வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க எங்க கூட பகிர்ந்த ஒரு யூடியூப் வீடியோவோட எழுத்து வடிவத்தை வச்சுதான் இன்னைக்கு நாம பேச போறோம்.
ஆமா.
இது வந்து முனிவார் முனிவர் அப்படிங்கிற யூடியூப் பக்கத்துல இருந்து எடுத்தது. தலைப்பு வந்து என்ன இந்த மெத்தா எனும் அன்பு தியானம், Loving-kindness meditation.
சரி.
ஆனா முதல்ல ஒன்னு சொல்லிடுறேன், நீங்க அனுப்புன அந்த எழுத்து வடிவம் இருக்குல்ல, அது வந்து மெத்தா தியானத்தை பத்தி ஆழமா புரிஞ்சுக்கிற அளவுக்கு இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, ரொம்ப துண்டு துண்டா இருக்கு. சில எழுத்துக்கள் யூடி இல் புள்ளிங்க மாதிரி தொடர்பே இல்லாம இருக்கு. ஒருவேளை அது தானா ஜெனரேட் ஆன டிரான்ஸ்கிரிப்ட்ல வந்த பிழையா இருக்கலாம்.
ஓ, சரி சரி.
அதனால அந்த குறிப்பிட்ட எழுத்து வடிவத்திலிருந்து மெத்தா தியானம் எப்படி செய்யறது, அதோட நுணுக்கங்கள் என்னன்னு நம்மால தெரிஞ்சுக்க முடியல.
ஆமா, அது சரிதான். இந்த மாதிரி சரியா இல்லாத எழுத்து வடிவத்தை வச்சு முழுசா எதையும் புரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். தலைப்பு நல்லா இருந்தாலும் உள்ள என்ன இருக்குன்னு தெளிவா தெரியல.
ஆனா மெத்தா தியானம், அதாவது அன்பு தியானம்னு சொல்றது, அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான முக்கியமான ஒரு பயிற்சி இல்லையா? நீங்க இந்த தலைப்புல ஆர்வம் காட்டினதால சரி, அந்த எழுத்து வடிவம் சரியில்லைனாலும் பரவாயில்ல. பொதுவா மெத்தா தியானம்னா என்ன, அதை எப்படி பயிற்சி செய்யறது, அதோட பயன்கள் என்னவா இருக்கும்னு இன்னைக்கு நம்ம கொஞ்சம் விரிவா பேசுவோமே.
ரொம்ப நல்ல யோசனை.
இது வந்து அந்த யூடியூப் வீடியோல என்ன சொன்னாங்கன்னு அலசுறது இல்ல, ஆனா மெத்தா தியானம் பத்தி ஒரு பொதுவான புரிதலுக்கான ஒரு உரையாடல். ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. மெத்தா தியானம்ங்கிறது ரொம்ப பழமையான ஒரு பயிற்சி. பேசலாமே.
ஓகே, முதல்ல இந்த மெத்தா அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? அன்பு தியானம்னு சொல்றோம், ஆனா அது எந்த மாதிரியான அன்பு?
மெத்தா, இது வந்து பாலி மொழி சொல். இதுக்கு நேரடி அர்த்தம் வந்து அன்பு, கருணை, அதாவது லவ்விங் கைண்ட்னஸ், இல்லைன்னா நல்ல எண்ணம், ஒரு நட்புணர்வு அப்படின்னு சொல்லலாம்.
ஓ, அன்பு கருணை.
ஆமா, இது வந்து புத்த மதத்துல முக்கியமா சொல்லப்பட்டாலும் இது எந்த மதத்தையும் சார்ந்தது இல்லை. யார் வேணாலும் செய்யலாம். இது ஒரு மனப்பயிற்சி.
சரி.
நாம பொதுவா அன்புன்னு சொல்றது சில சமயம் பற்றுதலோட இருக்கும் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மட்டும். ஆனா மெத்தங்கிறது அப்படி இல்லை. அது நிபந்தனையற்ற, ரொம்ப பரந்த, எல்லா உயிர்கள் மேலேயும் காட்டுற ஒரு நல்லெண்ணம்.
ஓஹோ.
தனக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி எந்த தீங்கும் நினைக்காம எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான அக்கறை.
அப்ப இது வெறும் ஒரு ஃபீலிங் மட்டும் இல்ல, இது ஒரு ஆட்டிடியூட் மாதிரி, ஒரு பயிற்சி மூலமா வளர்த்துக்க கூடிய ஒண்ணு இல்லையா?
சரியா சொன்னீங்க. ஆமா, இது பயிற்சி மூலமா வளர்க்கக்கூடிய ஒண்ணுதான்.
சரி, இது எப்படிங்க பயிற்சி பண்றது? ஏதாவது ஸ்டெப்ஸ் இருக்கா?
ஆமா, இதுக்கு வந்து ஒரு பொதுவான வழிமுறை இருக்கு. முதல்ல அமைதியான ஒரு இடத்துல நல்ல வசதியா உட்கார்ந்துக்கணும்.
சரி.
கண்களை மெதுவா மூடிக்கிட்டு ஒரு 2-3 தடவை நல்லா ஆழமா மூச்சு இழுத்து விட்டு மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்த முயற்சிக்கலாம்.
ஓகே, அமைதியா உக்காந்தாச்சு. அப்புறம்
முதல் படி என்னன்னா, இந்த அன்பு கருணைய நமக்கே செலுத்திக்கிறது.
நமக்கேவா?
ஆமா. இது சிலருக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், இல்ல கஷ்டமா இருக்கலாம். ஆனா இது ரொம்ப முக்கியமான படி. நம்ம மேல நாமளே கருணை காட்டிக்காம மத்தவங்க மேல உண்மையா கருணை காட்டுறது கஷ்டம்.
நம்ம மேலேயே கருணை காட்டுறதா? அது எப்படிங்க, புரியல.
சில குறிப்பிட்ட வாக்கியங்களை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லிக்கலாம். உதாரணமா, நான் மகிழ்ச்சியா இருக்கணும், நான் ஆரோக்கியமா இருக்கணும், நான் பாதுகாப்பா உணரணும், நான் நிம்மதியா வாழணும், இந்த மாதிரி.
ஓ,
வெறும் வார்த்தையா இல்லாம அந்த உணர்வை உண்மையா ஃபீல் பண்ணணும். நம்மள நாமே அணைச்சுக்கிற மாதிரி, நம்ம நல்லா இருக்கணும்னு நாமளே அக்கறை எடுத்துக்கிற மாதிரி.
இது கேட்கவே நல்லா இருக்கு. நான் மகிழ்ச்சியா இருக்கட்டும். சரி, நமக்கு நாமே இந்த அன்பு கருணையை செலுத்திக்கிட்ட பிறகு அடுத்தபடி என்ன?
அடுத்ததா இதே அன்பு கருணை உணர்வுகளை நம்ம ரொம்ப நேசிக்கிற ஒருத்தருக்கு, ஒரு நபருக்கு செலுத்தணும். அது உங்க குடும்பத்துல இருக்கலாம், நண்பரா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு உதவி செஞ்சவரா இருக்கலாம்.
சரி சரி.
அவரை மனசுல நினைச்சு அவர் மகிழ்ச்சியா இருக்கட்டும், அவர் ஆரோக்கியமா இருக்கட்டும், அவர் பாதுகாப்பா உணரட்டும், அவர் நிம்மதியா வாழட்டும் அப்படின்னு மனசார வாழ்த்தணும். அந்த நபரோட முகத்தையோ இல்ல அவர் உங்ககிட்ட அன்பா இருந்த ஒரு நேரத்தையோ நினைச்சு பார்க்கலாம்.
புரியுது. முதல்ல நமக்கு, அப்புறம் நமக்கு பிடிச்ச ஒருத்தருக்கு. அடுத்தது?
அடுத்த படி வந்து ஒரு நடுநிலையான நபருக்கு. அதாவது நீங்க தினமும் பார்க்கலாம், ஆனா பெரிய பழக்கம் இல்லாத, உங்களுக்கு பிடிச்சும் இல்லாம பிடிக்காமலும் இல்லாம இருக்கிற ஒரு நபர்.
ஓ, உதாரணத்துக்கு?
கடையில பார்க்குற ஒருத்தர், இல்ல பஸ்ல தினமும் பார்க்குற ஒருத்தர், அந்த மாதிரி. அவரை மனசுல நினைச்சு அதே போல அவர் மகிழ்ச்சியா இருக்கட்டும், அவர் நலமா இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தணும். இது நம்ம கருணையை இன்னும் கொஞ்சம் விரிவாக்க உதவும்.
இது கொஞ்சம் சவாலா இருக்குமே, பெருசா தெரியாத ஒருத்தருக்கு இப்படி நினைக்கிறது.
ஆமா, அதுக்காகத்தான் இது ஒரு பயிற்சி. நம்மளோட அன்பு கருணை வட்டம் சின்னதா இல்லாம இன்னும் கொஞ்சம் பெருசாக இது உதவும். அடுத்தபடி இன்னும் கொஞ்சம் கடினமானது.
ஓ, அப்படியா? சொல்லுங்க கேக்கலாம்.
அடுத்தது வந்து நமக்கு கஷ்டம் தர்ற ஒரு நபருக்கு, அதாவது டிஃபிகல்ட் பர்சன், அவருக்கு இந்த அன்பு கருணையை செலுத்த முயற்சி பண்ணணும்.
ஐயோ.
ஆமா, நமக்கு மனக்கசப்ப தந்த இல்ல நமக்கு பிடிக்காத ஒருத்தரை நினைச்சு அவருக்கும் அதே போல அவர் மகிழ்ச்சியா இருக்கட்டும், அவர் துன்பங்கள்ல இருந்து விடுபடட்டும் அப்படின்னு நினைக்கணும்.
இது எப்படிங்க முடியும்? நமக்கு பிடிக்காத ஒருத்தருக்கு எப்படி நல்லது நினைக்க முடியும்?
இதுதான் மெத்தா தியானத்தோட ரொம்ப பவர்ஃபுல்லான ஆனா சவாலான பகுதியும் கூட. இங்க முக்கியமா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அவரோட செயலை நாம ஏத்துக்கிறோம்னு அர்த்தம் இல்ல.
சரி.
இல்ல அவரை மன்னிக்கணும்னு கட்டாயமும் இல்ல. மாறா நமக்குள்ள இருக்கிற கோபம், வெறுப்பு இந்த மாதிரி உணர்வுகளால நாம தான் அதிகமா பாதிக்கப்படுறோம். அதை உணர்ந்து அந்த நெகட்டிவ் உணர்வுகள்ல இருந்து நம்மள நாமே விடுவிச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி இது.
ஆமா,
அவரும் துன்பங்கள்ல இருந்து விடுபடட்டும்னு நினைக்கிறது நமக்குள் ஒரு அமைதியை கொண்டு வர உதவும்.
ஓ, ஓ, அப்படியா?
ஆரம்பத்துல இது கஷ்டமா இருந்தா அவரை ஒரு சக மனுஷனா பார்க்க ட்ரை பண்ணலாம். இல்லனா அவரோட கஷ்டத்துக்கு காரணம் அவரோட அறியாமையா இருக்கலாம். இல்ல அவரும் ஏதோ ஒரு வகையில கஷ்டப்படுறாருன்னு நினைக்க முயற்சி செய்யலாம். இது உடனே வராது. தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய இது சாத்தியமாகும்.
புரியுது புரியுது. இது நமக்குள்ள இருக்கிற அந்த கசப்பை குறைக்கிறதுக்கான ஒரு வழி. சரி, அந்த கடினமான நபருக்கு அப்புறம்
கடைசியா இந்த அன்பு, கருணை உணர்வை எல்லா உயிர்களுக்கும் செலுத்தணும்.
எல்லா உயிர்களுக்குமா?
ஆமா, மனுஷங்க, விலங்குகள், நமக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பக்கத்துல இருக்கிறவங்க, தூரத்துல இருக்கிறவங்கன்னு எந்த பாகுபாடும் இல்லாம எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியா இருக்கட்டும், எல்லா உயிர்களும் நலமா இருக்கட்டும், எல்லா உயிர்களும் துன்பங்கள்ல இருந்து விடுபடட்டும் அப்படின்னு நம்ம கருணைய பிரபஞ்சம் முழுக்க பரப்பணும்.
அப்பா அப்பா, இது ஒரு பெரிய பயணம் மாதிரி தெரியுதே. நமக்குள்ள ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சு கடைசியில எல்லா உயிர்களையும் உள்ள அடக்குது.
சரியா சொன்னீங்க. இது ஒரு படிப்படியான விரிவாக்கம் தான். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் அந்த உணர்வுகளை உண்மையா உணர முயற்சி பண்றது ரொம்ப முக்கியம். வெறும் வார்த்தைகளை சொல்ற மாதிரி இல்லாம இதயத்திலிருந்து அந்த நல்லெண்ணம் வரணும். சில நாள் இது ஈஸியா இருக்கும், சில நாள் கஷ்டமா இருக்கும். அது இயல்பு தான். தொடர்ந்து பயிற்சி பண்றது தான் முக்கியம்.
இந்த பயிற்சியை செய்யறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம்? மனசுக்கு அமைதி கிடைக்குமா?
நிச்சயமா. மெத்தா தியானத்தோட முக்கியமான நன்மைகள்ல ஒண்ணு மன அழுத்தத்தை குறைக்கிறது. நமக்கும் மத்தவங்களுக்கும் நல்லது நினைக்கும் போது நமக்குள்ள பாசிட்டிவ் உணர்வுகள் அதிகமாகுது.
ஓ, நேர்மறை உணர்வுகள்.
ஆமா, அன்பு, கருணை, இரக்கம், பச்சாதாபம், அதாவது எம்பதி, மகிழ்ச்சி, இந்த மாதிரி உணர்வுகள் வளருது. அதே நேரம் கோபம், வெறுப்பு, பொறாமை மாதிரி நெகட்டிவ் உணர்வுகள் குறைய வாய்ப்பு இருக்கு.
இது கேட்கவே நல்லா இருக்கு. வேற என்ன நன்மைகள் இருக்கு?
நம்ம சமூக உறவுகள், அதாவது மத்தவங்களோட பழகிறது, அது மேம்படும். மத்தவங்கள பத்தி நம்ம பார்வை மாறும். எம்பத்தி அதிகமாகிறதால மத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிற தன்மை வளரும்.
ஆமா.
அதனால உறவுகள்ல நெருக்கமும் புரிதலும் அதிகமாகலாம். சில ஆய்வுகள் இது கவலை, ஆங்ஸைட்டி, மனச்சோர்வு, டிப்ரெஷன் இதை குறைக்க கூட உதவலான்னு சொல்லுது.
ஓ,
ஆனா ஒண்ணு, இது மருத்துவ ஆலோசனைக்கு மாற்று இல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு துணை பயிற்சி, அவ்வளவுதான்.
அதாவது நம்ம மன ஆரோக்கியத்துக்கும் சரி, மத்தவங்களோட இருக்கிற உறவுகளுக்கும் சரி, இது பயனுள்ளதா இருக்கும்னு சொல்றீங்க. சுய விமர்சனம், செல்ஃப் கிரிட்டிசிசம் அதிகமா உள்ளவங்களுக்கு அந்த முதல் படி தங்களுக்கு தாங்களே கருணை காட்டுறது ரொம்ப உதவியா இருக்குமா?
கண்டிப்பாங்க. நம்மள பல பேருக்கு மத்தவங்க மேல கருணை காட்டுறதை விட நம்ம மேலேயே கருணை காட்டிக்கிறது தான் கஷ்டமா இருக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
அவங்க தங்களை பத்தியே வச்சிருக்கிற பார்வையை மாத்த உதவும். இது செல்ஃப் லவ் வளர்க்கறதுக்கு ஒரு சிறந்த வழி.
சரி, இந்த தியானம் செய்யும் போது பொதுவா என்னென்ன சேலஞ்சஸ் வரலாம்? இப்ப மனசு அலைப்பாயுமே,
மனசு அலைப்பாயிறது தியானத்தோட இயல்பு தான். அது மெட்டா தியானம் செய்யும் போது கூட நடக்கும். வேற என்னென்னவோ யோசனைகள் வரும், கவனம் சிதறும், அது தப்பு இல்ல.
ஓகே.
மனசு அலைப்பாயிருதுன்னு கவனிச்ச உடனே ரொம்ப மெதுவா மறுபடியும் அந்த அன்பு கருணை வாக்கியங்களுக்கும் உணர்வுகளுக்கும் கவனத்தை திருப்பணும். அதுக்காக எரிச்சல் பட தேவையில்லை. இன்னொரு சவால் என்னன்னா, சில சமயம் அந்த அன்பு கருணை உணர்வை உண்மையா உணர முடியாம போகலாம். வெறும் வார்த்தையா மட்டுமே தோணும்.
ஆமா, அப்படி தோணலாம்.
அப்பவும் பரவாயில்ல. தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய அந்த உணர்வுகள் மெதுவா வளரும். சில சமயம் அந்த கடினமான நபரை நினைக்கும் போது கோபமோ வருத்தமோ அதிகமாகலாம். அப்படி ஆச்சுன்னா மறுபடியும் உங்களுக்கோ இல்ல நீங்க நேசிக்கிற நபருக்கோ கருணை செலுத்துறதுக்கு திரும்பி போயிட்டு மனசு கொஞ்சம் அமைதியானதும் மறுபடியும் முயற்சி பண்ணலாம். பொறுமையும் விடாமுயற்சியும் ரொம்ப முக்கியம்.
இது ரொம்ப பயனுள்ள டிப்ஸ். அப்போ இந்த பயிற்சியை எவ்வளவு நேரம் செய்யணும்? தினமும் செய்யணுமா?
ஆரம்பத்திலயா ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் இல்ல 10 நிமிஷம் செஞ்சா கூட போதும். உங்களுக்கு எப்ப வசதியோ அப்ப செய்யலாம்.
ஓ.
காலையில, சாயங்காலம் இல்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா ஃபீல் பண்ணும்போதும் செய்யலாம். தினமும் செய்ய முடிஞ்சா நல்லது. ஆனா முடியலனாலும் பரவாயில்ல. எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் செய்யறது கூட பயன் தரும். நேரத்தை விட பயிற்சியின் போது நீங்க எவ்வளவு கவனமா உண்மையா இருக்கீங்கங்கிறது தான் முக்கியம். போக போக நேரத்தை கூட்டிக்கலாம்.
சரி, அப்ப மெத்தா தியானம்ங்கிறது நம்ம மேலயும் மத்தவங்க மேலயும் கடைசியா எல்லா உயிர்கள் மேலயும் நிபந்தனையற்ற அன்பு கருணைய வளர்க்கிற ஒரு மனப்பயிற்சி. இத படிப்படியா செய்யணும். இது நேர்மறை உணர்வுகளை அதிகமாக்கி மன அழுத்தத்தை குறைச்சு உறவுகளை மேம்படுத்த உதவும். சவால்கள் இருக்கலாம், ஆனா பொறுமையா பயிற்சி செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும். அருமையா சொன்னீங்க.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு அழகான பயிற்சி. இது நம்ம மனசை மென்மையாக்கவும் உலகத்தை இன்னும் கொஞ்சம் கருணையோட பார்க்கவும் உதவுது. அந்த ஆரம்பத்துல சொன்ன யூடியூப் எழுத்து வடிவம் நமக்கு உதவலனாலும் மெத்தா தியானத்தோட சாராம்சத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சது இல்லையா?
நிச்சயமா. அந்த எழுத்து வடிவத்தோட குறைபாடு ஒரு வகையில நல்ல தெளிவான தகவல்களோட முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துச்சு. ஆனா அதை தாண்டி மெத்தா தியானம்னு சொல்ற இந்த அற்புதமான விஷயத்தை பத்தி பேச நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இது உங்களுக்கும் இது கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன்.
ஆமாம், மெத்தா தியானத்தோட அடிப்படை இதுதான். இதை நீங்களும் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். நிறைய ஆன்லைன் கைடன்ஸ், புக்ஸ், ஆப்ஸ் கூட இதுக்கு இருக்கு. நல்ல நம்பகமான ஆதாரங்களை தேடி பாருங்க.
இன்றைய இந்த அலசல்ல இருந்து நாம எடுத்துட்டு போற முக்கிய செய்தி என்னன்னா, அன்பு கருணைங்கிறது இயல்பா வர்றது மட்டும் இல்ல, அத ஒரு முகப்பட்ட பயிற்சி மூலமா நம்மால வளர்த்துக்க முடியும்.
கண்டிப்பா.
இது நமக்கும் நம்மள சுத்தி இருக்கிற உலகத்துக்கும் நன்மை தரும்.
இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். இந்த பயிற்சியில கடைசியா வர எல்லா உயிர்களும் நலமாக இருக்கட்டும்ங்கிற அந்த பரந்த மனப்பான்மை இருக்குல்ல, அத நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம சந்திக்கிற மனுஷங்க கிட்ட, நாம எதிர்கொள்ற சூழ்நிலைகள்ல எப்படி இன்னும் அதிகமா கொண்டு வர முடியும்?
ஆமா.
வெறும் தியானம் செய்யும் போது மட்டும் இல்லாம நம்மளோட ஒவ்வொரு செயல், ஒவ்வொரு பேச்சுல இந்த மெத்தா உணர்வு எப்படி பிரதிபலிக்கலாம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.